விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் நம்ம சென்னையில மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மூன்றாவது முறையா விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் என்கின்ற தலைப்பில் பயிலரங்கு நடைபெற இருக்கிறது காலை ஒன்பது மணியில் இருந்து மாலை ஐந்து மணி வரை பயிற்சிகள் நடைபெற இருக்கிறது எப்படி உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும் மனதை எப்பொழுதுமே எப்படி சந்தோஷமாக வைத்துக் பெருவாழ்வு என்றால் என்ன நம் சித்தர் வழிபாடு என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் எப்படி சித்தர்களை வழிபடணும் விதியை மாற்றக்கூடிய வல்லமை சித்தர்களிடத்தில் எப்படி இருந்து நாம் பெற முடியும் அதுல நோய் நொடி தீர்க்கும் அனைத்து பயிற்சிகளும் பிரபஞ்ச மகா மருத்துவம் முத்திரை மருத்துவம் ஜல மருத்துவம் மூலிகை மருத்துவம் யோகா மருத்துவம் காய்கறி மருத்துவம் என பல மருத்துவ முறைகளையும் உடம்பே மருந்து உடம்புக்கு எதுக்கு மருந்து உணவே மருந்து உடம்புக்கு வேண்டாம் மருந்து என்கின்ற கலைகளையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விதியை மாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம் நம்ம சென்னையில் மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயில் அரங்கம் முகவரி லக்ஷ்மி ஹால் நூரடி ரோடு பஸ்ட் அவென்யூ அசோக் பில்லர் அருகில் விக்டோரியா கிராஸ் சர்ச் எதிரில் அசோக் நகர் சென்னை எண்பத்தி மூன்று